வெண்ணிலா கிட்ட குழந்தை மேலே சத்தியம் பண்ணுற காவேரி, வெளியே வரப்போகிற விஜய், இந்த மாதிரி இன்னைக்கான மகாநதி சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் யமுனா தான் விஜய் இருக்கிற இடத்த போலீஸ்கிட்ட போட்டு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற விஷயம் இப்போ நிவினுக்கும் தெரிஞ்சிருச்சு. உடனே வீட்டுக்கு வந்த நிவின் யமுனா கிட்ட சண்டை போடுறாரு. அதுக்கு யமுனா கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் நிவினையும் காவேரியும் பற்றி தப்பாக பேசிடுறாங்க. இதனால் கோவப்பட்ட நிவின், உன்னை இப்போ வரைக்குமே எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, நான் நினச்சா இப்பயே உன்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்ப முடியும். ஆனால் ஏற்கனவே காவேரி விஜய் நினச்சி கஷ்டத்தில் இருக்கிறா, இப்போ நீயும் அங்கே போயிட்டா காவேரியை இன்னும் அதிகமாக கஷ்டப்படுத்துவ அப்படிங்கிறதுக்காகத்தான் உன்னை இந்த வீட்டில் விட்டு வச்சிருக்கேன். விஜய் வெளியே வந்து எல்லா பிரச்சனையும் முடிஞ்சதுக்கு அப்புறமா காவேரியோட சந்தோஷமா வாழ ஆரம்பிச்ச உடனேயே உன்னை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி வார்ன் பண்ணிட்டு போயிடுறாரு. அடுத்ததா வெண்ணிலாவோட மாமா இருக்கிற அட்ரஸை தெரிஞ்சுக்கிட்ட குமரன் நேரடியாகவே அவரை சந்தித்து நடந்த விஷயத்த சொல்லும்படியா கேட்டு கூட்டிட்டு வர அப்படிங்கிற மாதிரி காவேரி அண்ட் நிவின் கிட்ட சொல்றாரு. அதன்படி குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட ஒரு கல்யாண விஷயமா போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கங்கா கிட்ட மட்டும் உண்மையை சொல்லிட்டு குமரன் வெண்ணிலாவோட மாமாவை தேடி போயிடுறாரு. போனதும் அங்கே விசாரிச்சு பார்த்ததுல வெண்ணிலா ஹாஸ்பிட்டலில் அப்பப்போ கண் விழித்து பார்க்கறதா ஒருத்தர் மூலியமா குமரன் தெரிஞ்சுக்கிட்டாரு. உடனே இந்த விஷயத்த குமரன் காவேரிக்கு கால் பண்ணி ஹாஸ்பிட்டலில் இருக்கிற வெண்ணிலாவை பார்த்து பேசு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்புறாரு. உடனே காவேரியும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே போனதும் வெண்ணிலா கண் முழிச்சிருக்கிற நேரத்தில் காவேரி நடந்த விஷயத்த போலீஸ்கிட்ட வந்து சொல்லி விஜயை காப்பாற்ற அப்படிங்கிற மாதிரி வெண்ணிலா கிட்ட கெஞ்சுறாங்க. அதுக்கு வெண்ணிலா, நான் உண்மையை சொல்லணும் அப்படின்னா நீ விஜய் விட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே காவேரி, இந்த முறை நிச்சயம் நீ எனக்கு ஹெல்ப் பண்ணா நான் விஜய் விட்டு போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி தன்னோட வயிற்றுல இருக்கிற குழந்தை மேலே சத்தியம் பண்ணி காவேரி சொல்கிறாங்க. அப்போதான் வெண்ணிலாவுக்கே புரியுது காவேரியும் விஜயும் ஒன்றா சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது. அதனால தான் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் வெண்ணிலா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனாலும் விஜய் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்கிட்ட விட்டு கொடுக்கறதுக்கு தயாராயிட்டாங்க காவேரி அப்படிங்கிற காவேரியோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு காவேரியையும் விஜயையும் வெண்ணிலா ஒன்று சேர்த்து வச்சுட்டு ஊரை விட்டு கிளம்ப போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே இதோட வெண்ணிலாவோட கதை முடிய போகுதா? ஸோ இல்லை திரும்பியும் விஜயோட நான் சேர்ந்தே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி காவேரி கிட்ட வெண்ணிலா ப்ராப்ளம் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.